கரபுரண்டு ஓடிட்டு இருக்க காவேரி ஆற்றுல அண்ணன் மீனை பிடிக்க தூண்டில தூக்கி போட்டாரு பாருங்க. எனக்கெல்லாம் செம்ம எக்ஸைட்மெண்ட்டு, என்ன வரப்போகுது அப்படின்ட்டு. தண்ணி வர செம்ம வேகமாக போயிட்டு இருந்துச்சு. எனக்கு என்ன அந்த வலையில் கிடைக்க போகுது அப்படின்றது வந்து ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்தேன். என்னடா எவ்வளோ பெருசாக மீன் மாட்ட போகுதுன்ட்டு. அண்ணன் கடைசியில் வலையை தூக்குனாரு. தூக்கி என்னடா எதுவுமே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு வேளை ஏமாந்துடுமோ அப்படின்னு பார்த்தேன். ஆனால் ஒரு சில மீன்கள் மாட்டியிருக்கு அதில். ஆனால் எல்லாமே வந்து குட்டி குட்டி மீன் நினைக்கிறேன். குட்டி குட்டியாக தான் இருக்குது. ஆற்றுக்கண்டை தான் நினைக்கிறேன். ஆமாம், ஒரு மீன் பெரிய மீனாக இருக்கு. ஆனால் எல்லாமே கெண்டை மீனுங்க. ஆற்றுக்கெண்டை பொதுவாக வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன். நீங்கள் சாப்பிட்ருந்தா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு. சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு 4-5 மீன் தாங்க கிடச்சிருக்கு. ஸோ சேடுங்க, நான் வந்து ரொம்ப ஏமாந்துட்டேன். Oh my God, எல்லாம் துடிக்குது பாவம். ஆனால் ஓடுற ஆற்றுல வலையை போட்டு மீன் பிடிக்கிறது வந்து பாருங்கள். நான் ஒரு மீனை எடுத்து பார்த்தேன். ஓகே பாருங்கள், ஹாப்பியாக இருக்கேன். அவர் கால்கிட்ட ஒரு மீன் இருக்குது. எல்லாம் துடிக்குது. எல்லாம் மாட்டிக்கிட்ட மீன் செம்மையாக துடிக்குது. பார்ப்போம் அடுத்ததில் என்ன ஏதாவது மாட்டுதான்னு பார்ப்போம் பெருசாக.
இங்கிட்டு போயிட்டே இருந்தீங்க. சரி, நாங்க காலையிலயா? நாங்க 11:30 மணிக்கு தான்.